வணக்கம். ஆசிய இளையோர் போட்டியில் கபடியில் துணை கேப்டனாக அசத்தி தங்கம் வென்றிருக்கக்கூடிய கண்ணகி நகர் கார்த்திகா அவர்களை தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அழைத்து அவருடைய முகாம் அலுவலகத்தில் சந்தித்து பேசி அவருக்கு பாராட்டுகள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கண்ணகி நகர் பைசன் கார்த்திகா அவர்கள் தற்பொழுது தங்கம் வென்றிருக்கக்கூடிய நிலையில் அவருக்கு தமிழகம் முழுவதும் இருந்து பல்வேறு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. தமிழக அரசின் சார்பில் இருபத்தி ஐந்து லட்சம் பரிசு தொகை அளித்திருக்கக்கூடிய நிலையில் பஹ்ரைனில் நடந்த ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் இந்திய மகளிர் கபடி அணி இறுதிப் போட்டியில் ஈரானை வீழ்த்தி இந்தியா தங்கம் வெல்ல காரணமாக இருந்த கண்ணகி நகர் கார்த்திகா யார் என்பதுதான் தற்பொழுது மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் ஆளுயர கட்டடங்கள் இருக்கும் இடத்தில் மறைந்திருக்கும் ஒரு பகுதி கண்ணகி நகர். இங்குள்ள மக்கள் தொடர்ந்து வறுமையில் வாடுகிறார்கள். கண்ணகி நகர் என்றாலே ஒரு குற்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடிய பகுதியாக இருந்தது. இந்த நிலையில் அந்த கண்ணகி நகரின் பெயரையே மாற்றி காட்டியிருக்கக்கூடியவர் கார்த்திகா. அவருக்கு தமிழக அரசின் சார்பில் முதல்வர் மு க ஸ்டாலினும் துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய இல்லத்தில் அழைத்து பாராட்டுகள் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை அழைத்து தனிப்பட்ட விதத்தில் பாராட்டுகள் தெரிவித்திருக்கிறார். விளையாட்டு தொடர்பான எந்த ஒரு உதவிகள் என்றாலும் அஇஅதிமுகவை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு தேவையான உதவிகளை எப்பொழுது வேண்டுமானாலும் செய்வோம் என்றும் அவருக்கு அஇஅதிமுக சார்பில் பாராட்டுக்கள் தெரிவித்து அவருக்கு வாழ்த்துக்களும் தெரிவித்தார். உடன் அவருடைய பயிற்சியாளர் ராஜு என்பவரும் உடன் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த சந்திப்பானது நடத்தப்பட்டது. இதில் அவருடைய சாதனைகள் குறித்தும் அவருடைய குடும்ப பின்னணி குறித்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டறிந்தது குறிப்பிடத்தக்கது.